முறை 40 கிலோன்னு சொல்லி காட்டி விட்டேன். ரெண்டாம் நாளே போயிட்டுது. இன்றைக்கு இந்த முறை 20 கிலோ தான் கிடக்குது. வாங்குங்க, ஒரு 2 நாள் அப்படி தான் இருக்கும். இன்றைக்கு ரெண்டு எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை வரையும் கண்டிப்பாக இருக்கும். மறந்துடாம. எந்த கடையோட ஒப்பிடுங்க, இன்னும் ஒரு கடை பக்கத்தில் வந்து எந்த கடை இறைச்சியை விட குவாலிட்டியாகவும் டேஸ்ட் நல்ல குவாலிட்டியாக கொடுத்தா என்னட்ட உள்ள கஸ்டமர் அங்கே தான் போவான். அதுக்காக ரெஸ்டாரண்ட்காரர் ஃபோன் பண்ணி அண்ணன் எங்கட கடை சாப்பாட்டை டேஸ்ட் பார்த்து வீடியோ செய்யுங்கன்னு நான் போய் செய்திருக்கிறேன். அவையே திருப்பி போகணும்னு சொல்லி நாம அண்ணா அங்கால இன்னும் ஒரு ரெஸ்டாரண்ட் வருதுன்னா அந்த கடைக்கு போய் நீங்கள் வீடியோ செய்யாங்க அண்ணன். வீடியோ செய்ய எனக்கு போனை போட்டு சொல்கிறீங்க அண்ணன், நீங்கள் வந்து இறைச்சியை வந்தண்ணே எங்களுக்கு தாரபடியாக பக்கத்து கடையை கொடுக்காதீங்க ஒன்று. அல்லது அந்த மரம் வந்து கிட்டத்தட்ட 84 கிலோ மரம் அங்கால தொங்குறது மான் அவ்வளோ ஃப்ரெஷ். கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையாண்டு இல்லை மொட்டந்தெல்லாம் சாது வாய்ப்பாக மூடி வெளியே வருது. அப்போ இன்னொரு 10 நாளில் பேக் டு நார்மலுக்கு வந்துடுமென்னு நினைக்கிறேன். வளமை மாதிரி இந்த கிழமை உயர்ச்சி இறைச்சி வாணிபம் இந்த என்னுடைய பிஸ்னஸை பற்றி கேட்க போகிறேன். என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன இன்றைக்கு ஸ்பெஷலாக இருக்குது, இந்த கிழமை எப்படி இருக்குது. அதோட எனக்கு இன்னும் ஒரு சேனல் இருக்குது, கேடிஏ கிளியண்டு இன்னும் ஒரு சேனல் இருக்குது. இந்த கேடிஏ என்ற இடத்துல நான் சைடில் போட்டு விட்றேன் பாருங்க, இந்த புது சேனல். எந்த சேனலை வீடியோவை பார்க்குற நீங்கள் ப்ளீஸ் அந்த புதுசாக உள்ள சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இந்த சேனலுக்கு சங்கூதிட்டாங்க, புலி ஆதரவாளர்கள் என்று சொல்லி ரிப்போர்ட் பண்ணி சங்கம் ஊதிட்டாங்க. அதால் இந்த சேனல் எனி டைம் இல்லாமல் போகும். இனி வரும் காலங்களில் வீடியோக்கள் மற்ற சேனல்லாம் போடுவேன். அப்போ நீங்கள் அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. சைடில் வந்து நான் போட்டு விட்றேன் சேனலோட பேர். யாரு கேமராக்காரன் அப்படியே இந்த சைடில் போட்டுவிடுயா வீடியோவை. அந்த புது சேனலாக போட்டுவிடா, மறந்துடாதயா. ஓகே, அவன் போடுவானான். வாங்க கடைக்குள்ள போவோம். கடைக்குள்ள எங்கட சிங்கமுத்து கடைக்கு நிற்கிறார். ஃபோன் வந்து அவங்க வயசு பண்ணவங்க நான் போட்டு பாட்டு அவங்க உத்தமன்னு சொல்லி சாப்பிட்ற சும்மா நான் வீட்டில் சாப்பிட்டு போட்டு வந்துக்கிறேன். கவுண்ட்ரியிலேருந்து உத்தமன் என்ற ஃப்ரெண்டு வந்து கவுண்ட்ரியில் லெஸ்டரில் இருந்து வந்து அடிச்சு இருக்கான் பாவி, சாப்பிட வா சாப்பிட வாண்டு. அப்புறம் சாப்பிட்ற வீடியோ போட்டால் சொல்லுவியல் வண்டியை காட்டி சொல்லுவியல் வண்டி அது உடம்பு உடம்புண்டு. அம்மா அட்வைஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. உடம்பை பற்றி ஒன்றும் எக்ஸசைஸ் செய்யுங்கோ, ஜிம்முக்கு போங்கோ, உடம்பை கவனியுங்கோ, என்ன அட்வைஸ் ஐயா. சரி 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 ஓகே வாங்க கடைக்குள்ள போவோம். என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். கடைக்குள்ள நிறைய ஐட்டம் புது புது ஐட்டம் வந்துருக்குது. எடையா ஓகே, நல்ல காட்டுக்கோழி வட்டி வச்சுக்கிறாங்க படியால். நல்ல வட்டி முழுசா உள்ள காட்டுக்கோழி தான் ஐயா, முழுசாக இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா உரிச்சு வட்டி தருவாங்க. காட்டுக்கோழி ஸ்பெஷல் மற்ற நாடுகளில் வராது. இன்னும் ஒரு இந்த வீக் 2 வீக்கில் முடிய போகுது. காட்டுக்கோழி தான் உண்மையான ஆர்கானிக். எந்த விதமான நேச்சுரலாக சாப்பாடு ஒன்றும் போடல, தானாக திரிஞ்சு காடு வழியை மேய்ஞ்சி காடு வழியை திரிஞ்சு வெடி வச்சு வர ஆர்கானிக் ஃப்ரீ ரேஞ்ச். இது கலப்படமற்றது, எந்த வித மாசும் இல்லாதது, எல்லாருமே சாப்பிடலாம். காட்டுக்கோழியை வாங்குற பண்ணுங்க. இனி திருப்பி அக்டோபர் மாதத்தில், அக்டோபர் எண்டில் தான் வரும். இந்த 1 வீக் 2 வீக்கு தான் காட்டுக்கோழி இருக்கும். தேவையான நீங்கள் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. வேறு ஐயா? வேறு இது ஊராட்டு பங்கு, அது வழமையாக எங்கள்கிட்ட இருக்கிறது. ஊராட்டு பங்குனா நாங்கள் எங்கள்கிட்ட செய்வினை செய்து வச்சுக்கிறோம். ஒருக்கா வாங்கிக்கிறீங்கண்டா பிறகு சுருண்டு சுருண்டு இஞ்சா நிப்பியல். ஊராட்டை ஒருக்கா வாங்கி சாப்பிட்டு போட்டு அதுக்கு பிறகு சொல்லுங்க எங்களோட ஆட்டுட்ட குவாலிட்டியை பற்றி. அதுக்கண்டு நாங்கள் ஸ்பெஷலைஸாக ஒரு என்ன சொல்கிறது, மெயினாக போய் ஆடு உரிக்கிற இடத்துலையே போய் ஆட்டை வாங்கிட்டு வரபடியாக நாங்கள் நம்பி சீரடித்து சொல்லுவோம். எங்களோட ஆட்டு இறைச்சி குவாலிட்டி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது மான் இறைச்சி, நல்ல பெரிய மான் வெட்டி வைப்பாங்க. உள்ளுக்கும் இருக்குது, நான் காட்டுறேன் மான் இறைச்சி. வேறு என்ன இருக்குது? சிவரொட்டி, ஆட்டுண்ட சிவரொட்டி போன முறை 40 கிலோன்னு சொல்லி காட்டி விட்டேன். ரெண்டாம் நாளே போயிட்டுது. இந்த முறை 20 கிலோ தான் கிடக்குது. வாங்குங்கோ, ஒரு 2 நாள் அப்படி தான் இருக்கும். நினைக்கிறேன். ரெண்டு எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை வரையும் கண்டிப்பாக இருக்கும். மறந்துடாமல் வாங்குங்கோ. சிவரொட்டி, ஆட்டுண்ட சுவரொட்டி, மாட்டுண்ட சுவரொட்டியும் வந்திருக்கு. ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணேன்னு கிடக்குது. அது வாங்குற ஆட்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் மாட்டு சுவரொட்டி. வேறு ஐயா வாங்க வேறு. மற்றது சேவல் வெட்டி ரேயில் பங்கடிச்சு வச்சுக்கிறோம். அதே மாதிரி பண்டியும் வெட்டி 1 கிலோவா வட்டியும் இருக்குது. அங்கேயும் காட்டையா, பண்டிகை காட்டையா, அங்கே இங்கே காட்டையா. உங்களை குமிச்சு விட்டுருக்குறோம். வெறும் 6 ரூபாய்க்கு தான் விற்கிறோம் பண்டி இறைச்சி. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மாட்டிறைச்சி இந்த கலரை பாருங்க ஐயா. மாட்டிறைச்சி எப்பயும் மாட்டிறைச்சியான் எப்படி கலர் வாங்க, ரத்த சிவப்பாக இருக்குது. சூப்பர், எலும்பு இல்லாத மாட்டிறைச்சி. அந்த எலும்பு இறைச்சியும் எடுத்தா ஐயா மாட்டிறைச்சி. அது இந்த நெஞ்சு இறைச்சி அதான் இங்கே முன்னோட முன்னாடி சாச்சா என்ன பார்க்கணும் இந்த அதானா. இது அப்படியே நெஞ்சு இறைச்சி, மாட்டுன்ற நெஞ்சு இறைச்சி அப்படி எலும்போட. இது எலும்பு இல்லாத ரெண்டுமே இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன போகிறீங்க? மரையை தாங்க. மர நல்ல பெரிய மர வட்டி அடித்து வச்சிருக்கு. கேட்டிங்கன்னா சின்ன வட்டி தருவாங்க. மர இறைச்சி மரையும் உள்ளுக்கு பெருசாக கிட்டத்தட்ட 88 கிலோ மர. ஒரு மரம் வந்து 88 கிலோ. உள்ளுக்குள்ள கழிவுகள் எல்லாம் எடுத்தா பிறகு 88 கிலோ பிடிய மர உள்ளுக்கு மிகுதி இருக்குது. அதையும் காட்டுறேன். இதே தாயா காடே தாயா காட்டு காடை காடை அல்லது கௌதாரி. இது இவங்க இஞ்ச காடைன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக அது கௌதாரி. பெரிய இது நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றது சிக்கன் ஜிசர்ட் இருக்குது, கல்லீரல், ஈரல், அதோட மாட்டீரல், ஆட்டீரல், அதே மாதிரி ஆட்டின் ஈரல் குலை, எருமை மாட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, மற்றது பேபி சிக்கன், சிக்கன் லெக் எல்லாம் இருக்குது. தம்பி சிக்கன் லெக் கொண்டு நீங்கள் உள்ளுக்கு வைக்கல கவனமாக உள்ளுக்கு வைங்க தந்துட்டீங்க. சிக்கன் லெக் நீங்கள் டிஸ்பிளேல வைக்கல கவனமாக உள்ளுக்கு வையுங்கோ. மேபி விற்று விட்டுச்சுன்னா காசு ஆயிரும். சரிதானே? இந்த முயலை தூக்கித்தாங்க. முயல் கவனமாக வச்சுருக்கோம். அப்புறம் விற்றா காசு வந்துடும். அப்புறம் உங்களுக்கெல்லாம் சம்பளம் எல்லாம் வந்துட்டு கூட தந்துடுவான். இது முயல் இறைச்சியும் இருக்குது. என் செல்லங்களை வச்சு கொண்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். இப்போ கொண்டு வந்து கிட்டத்தட்ட 4 மணத்தியாலம் கொண்டு வந்து சிக்கன் லெக் கொடுத்தேன். டிஸ்பிளேல வைக்கலை, வச்சா கஸ்டமர் வாங்கிட்டு போயிடுவாங்களா, அதால் அவங்க வைக்கிறாங்கல்ல. சே என்னடா பாபு என்ன? தாங்க. மாட்டிரல் இப்படி முழுசாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக முழுசாக. அந்த மாட்டிரலுக்காக சொல்லணும். நேற்று சாமான் எடுக்க போன இடத்துல மாட்டீரல் இல்லை. அப்போ அவன் சொன்னான் மாடு உரிச்சு கொண்டுக்கிறாங்க, வெயிட் பண்ணண்டு. உண்மையாக அதே மாதிரி உரிச்சு கொண்டிக்க பேக்கை கொண்ட கொடுத்து இப்படி ஏந்தி வாங்கினது நான் மாட்டீரல். அவ்வளோ ஃப்ரெஷ் அந்த மாட்டீரல். இது ஆட்டீரல், ஆட்டீரல் இருக்குது. மற்ற பார்ப்பீங்க. வாங்க உள்ளுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளுக்கு போய் காட்டுங்க, உள்ளுக்கு போங்க, உள்ளுக்கு கொண்ட காட்டுங்க. அந்த அதில் தெரியுது நம்மளுக்கு ஊராடு, இது இல்லாமல் ஊராடு, ஊராடு குமிச்சிருக்கு. அங்கால காட்டு பண்டி. இந்த மரையை காட்டுயா, என்ன பிள்ளை, இந்த மரையை காட்டுங்க. இந்த மரையை, இந்த மரை, இது மரை, இது வந்து பெரிய மரை. அங்கால தொங்குறது மான். இது கிட்டத்தட்ட இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட 84 கிலோ மரம். அங்கால தொங்குறது மான். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாம் முழு ஐட்டம் எங்கள்கிட்ட இருக்குது. வாங்க வெளியால், வெளியால் ரெண்டு விஷயம் இந்த வீடியோவில் காய்க்கணும் சொல்லணும். வாங்கோ வாங்கோ, வீடியோவில் ரெண்டு விஷயம் சொல்லணும். இஞ்சால கொண்டு வாயா. ரெண்டு விஷயம் உண்மையாக இந்த வீடியோவை பார்க்குற எங்களோட தமிழாக்களுக்கு, நான் யூடியூப் செய்கிறது அதே மாதிரி பிஸ்னஸ் செய்கிறது எங்களோட தமிழாக்களுக்கு. என்னட்ட அந்த மீட்டுகளை வாங்கிட்டு சில கடைக்காரர் விற்கிறீங்கள், சந்தோஷம், நானும் சந்தோஷமாக இருக்குது. அதே கடைக்காரர் எனக்கு போனை போட்டு சொல்கிறீங்கள், அண்ணன் நீங்கள் வந்து இறைச்சியை வந்தோன்னே எங்களுக்கு தார வழியாக பக்கத்து கடையை கொடுக்காதீங்க ஒன்று, அல்லது அங்காள கடையை கொடுக்காதீங்க ஒன்று. உதாரணத்துக்கு இப்படி ஒரு பிஸ்கெட் கம்பெனி இருக்குது. இந்த பிஸ்கெட் கம்பெனிக்காரங்களே சொல்லுவீங்களா, அண்ணன் நாங்கள் உங்களோட பிஸ்கெட்டை வாங்கி விற்கிறோம், அதால் பக்கத்து கடைக்காரருக்கு விற்காதீங்கன்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. இது எனக்கு உண்மையாக மனசை சரியாக கவலைப்படுத்துது. ஏன் கவலைப்படுத்துண்டா, இந்த என்னட்ட அவங்க என்னட்ட இப்ப என்ன எந்த இறைச்சியை விற்க வேணாம்னு சொன்னால், நான் எப்படி திங்க் பண்ணேன்னா, நான் தமிழாக்கள் எங்கள் இறைச்சியை எல்லா தமிழாக்களும் வாங்கி சாப்பிடணும், அது டேஸ்டான இறைச்சி, ஃப்ரெஷ்ஷான இறைச்சி, அதால் வாங்கி சாப்பிடணும்னா நான் திங்க் பண்ணுறேன். நீங்கள் மாறி திங்க் பண்ணுறீங்க. உங்களுக்கு பக்கத்து கடைக்கு போட்டி இருக்கல, அண்ணா அவருக்கு கொடுக்காதீங்க. உதாரணத்துக்கு நான் சவுத் கொரியாவில் ஒரு 3 கடையை கொடுத்தேன். நான் அதில் ஒரு கடைக்காரர் சொல்கிறார், அண்ணா நீங்கள் மற்ற கடையில் கொடுத்தா எங்களை கொடுக்கிறான்ட்டு. அப்போ நான் கடைசியாக ஓகே நீங்கள் வாங்க ஆட்டி விடுங்கோ ரெண்டு சொல்லி நிப்பாட்டிட்டேன். அதே மாதிரி தான் இந்த யூடியூப் வீடியோ செய்கிற விஷயமும். சில ரெஸ்டாரண்ட்காரர் ஃபோன் பண்ணி அண்ணன் எங்கட கடை சாப்பாட்டை டேஸ்ட் பார்த்து வீடியோ செய்யுங்கன்னு நான் போய் செய்திருக்கிறேன். அவையே திருப்பி போகணும்னு சொல்லி அண்ணா அங்கால இன்னொரு ரெஸ்டாரண்ட் வருதுன்னா அந்த கடைக்கு போய் நீங்கள் வீடியோ செய்யாங்கண்ணே, வீடியோ செய்தால் எனக்கு பிஸ்னஸ் அடிபட. என்ன ஐயா, என்ன என்ன ஐயா செய்கிறீர்கள், என்ன கொடுமைப்படுத்துறீர்கள்? ஆ பொருளையும் தரத்தையும் நீங்கள் சரியாக கொடுத்தீங்களா உங்களை தேடி வருவாங்க. இல்லை பக்கத்து கடைக்காரன் பொருளை தரத்தை தரமாக கொடுத்தா, இப்போ எந்த கடையோட ஒப்பிடுங்க, இன்னும் ஒரு கடை பக்கத்தில் வந்து எந்த கடை இறைச்சியை விட குவாலிட்டியாகவும் டேஸ்ட் நல்ல குவாலிட்டியாக கொடுத்தா என்னட்ட உள்ள கஸ்டமர் அங்கே தான் போவான். அதுக்காக போவேணாம்னு சொல்லிடாது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. இது தமிழாக்கள் மட்டும்தான் இப்படியான வேலை செய்கிறீங்க. உதாரணம் சொல்லியிருக்கு, இந்த பிஸ்கெட் கம்பெனிக்காரனை சொல்லுவீங்களா பக்கத்து கடைக்கு போடாதேன்னு? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா பெரிய கம்பெனி. அதே மாதிரி யூடியூப்லேயும் என்ன வந்து இன்னொரு கடைக்காரன் வந்து கேட்டால் அவன்கிட்ட சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்தால் டேஸ்ட்டுன்னு சொல்லுவேன், டேஸ்ட் இல்லைன்னா டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவேன். அதுக்காக தயவு செய்து இப்படி சொல்லி பழகாதீங்கோ. அது உங்களுடைய மரியாதையை குறைக்கும். நீங்கள் சொல்கிறதால உங்களோட மரியாதையை குறைக்கும். வேறு என்ன கதைச்சு வீடியோ இழுக்க இல்லை. மற்றது என்ன விஷயம்டா, அந்த அண்ணன் இந்த புக் இருக்குது, அதை காட்டாடா, அப்புறம் கொம்பளை அடிச்சு விட்ருவாங்கடா. என்ன இவ்வளோத்துக்கு பயப்பட வேண்டி இருக்குது. தலைவற்ற புக் திருப்பி வந்திருக்குது. தலைவற்ற வரலாறு சம்மந்தமான புத்தகம் வந்திருக்குது. வேணுமானாக்கள் வந்து வாங்கி கொள்ளுங்கோ. என்ன விலை சொன்னவேல்? 30 பவுண்ட்ஸ். 30 பவுண்ட்ஸ் ஒரு புத்தகம் என்னட்ட இருக்குது. அது அந்த புத்தகம் விற்கிறதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. அவைக்கு விற்று கொடுத்து விட்றேன், கொடுக்குறேன். பட் எங்களை மக்கள்கிட்ட இருந்து தலைவற்ற ஸ்டோரி அல்லது வரலாறு போகணுமன்றதுக்காண்டி தான் அந்த புத்தகத்தை வாங்கி வச்சுக்கிறேன். போகட்டும். வேறு என்ன கதைச்சி வீடியோவுக்கு எல்லாம் முடிக்கிறேன். Keddije Kili இதுவும் ஒரு கதை அண்டு.